ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னடா நேற்று வீடியோவே காணோம், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம வந்து நேற்று கொஞ்சம் ஃபேமிலியோட வெளியே போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். நான் போட்டலாம் தான் பார்த்தேன், பட் நியூஸும் வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க. அதுதான் உண்மை. கமல் சார் வந்து எம்பி ஆகி ஒரு மீட்டிங் வந்து நடத்தியிருக்காரு. அது ஒன்று தான் நியூஸு, மற்றபடி வேறு எதுவும் நியூஸு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு நியூஸ் வந்து கிடச்சிது. ஸோ மொத்தமாக வந்து இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி பிளானு. ஏன்னா கமல் சார் ரசிகர்கள் தக் லைஃப்பை ஓகே it's over அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அதை பற்றி நம்ம வந்து பேச வேண்டாம். ஸோ தக் லைஃப் என்னை பொறுத்த வரைக்கும் நூற்றம்பது கோடி வரைக்கும் கலெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய point of view. So Indian two அளவுக்கு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இந்தியன் டூ எனக்கு தெரிஞ்சு ஒன் எயிட்டி மேலே. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது தக் லைஃப் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் வந்து ரீச் ஆயிருக்கு. So Indian two better collection than Thug Life அப்படிங்கிறது தான் பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் என்ன, அடுத்த இது என்ன அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள். அதில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். மக்கள் நீதி மையத்திலிருந்து எல்லா மாவட்ட செயலாளர்கள் அப்புறம் வந்து எல்லாருமே கட்சியிலேருந்து வந்து மீட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருந்தார். நாலு பேர் கொண்ட கட்சி, நாலு பேர் கொண்ட கட்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று ஆழ்வார்பேட்டையில் கமல் சார் வந்து இறங்குனப்ப கூட்டத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த எல்டாம்ஸ் ரோடு ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ பேர், ப்ளஸ் ஆஃபீஸ் வாசல்லையும் அவ்வளோ பேர், போஸ்டர்ஸ் எம்பி எம்பி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. நம்ம ரோபோ சங்கர் அவர்கள் வந்திருந்தார். அந்த மாதிரி நிறையா செலிப்ரிட்டிஸும் வந்து உள்ளே இறங்கி கமல் சாருக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து கமல் சார் அவருடைய காசில் அவருடைய காசில் அவருடைய காசில் ஓகே எல்லாத்துக்கும் வந்து வந்தவங்களுக்கெல்லாம் கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து செஞ்சாங்க. ஸோ ஸ்கூல் குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடம் ஃபீஸ் வந்து கட்டினதாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சார். அவர் நற்பணி இயக்கம் சார்ந்து ப்ளஸ் அவருடைய அரசியல்லேருந்து சூப்பராக பக்காவாக நேற்று ஃபங்க்ஷன் சிறப்பாக முடிந்தது அப்படிங்கிறது தான். நற்பணி பயங்கரமாக வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. அதில் கமலஹாசன் அவர்கள் கை கொடுக்க மாட்டார் ரசிகர்களுக்கு, அவர் கை வந்து கொஞ்சம் ப்ரெஸ்டீஜான கை அப்படின்னு சொல்லி உருட்டினவங்களுக்கெல்லாம் நேற்று செருப்படி பார்த்தீங்களா இல்லையா? தூய்மை பணியாளர்கள் ஒருத்தவங்களுக்கும் வந்து புடவையை வந்து கொடுக்கும் பொழுது கையை நல்லா குலுக்கி எல்லாத்துக்கும் கை கொடுத்து அதில் ஒரு பணியாளர் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி கேட்குறாங்க, சார் செல்ஃபி அப்படின்றாங்க. அவர் அந்த செல்ஃபிக்கும் வந்து என்னம்மா அப்படின்றாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ஸ்மைல் பண்ணுறாரு அந்த டைமில். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. கமல் சார் அஸ் லீடராக மக்கள் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதை தாண்டி இப்போ எம்பி வாங்கிட்டாரு. அவரால் மக்களுக்கு என்ன வந்து செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இறங்கி கண்டிப்பாக செய்வாப்ல அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது அவருடைய பிஹேவியர்லேயே நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஓகே, ஸோ அடுத்து நாங்கள் என்னமோ கத்தி எடுத்துகிட்டு போருக்கு போகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கத்தியை தூக்கிட்டு இருப்பாங்க. எதுக்கு தூக்குறாங்க அப்படிங்கிறது தெரியாது. கேட்டால் வீர வாளை நாங்கள் தூக்குறோம்னு சொல்லிட்டு இந்த மோடியிலேருந்து இத்து போன பீடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தூக்காத ஆளே கிடையாது. ஓகே, அதுலேயும் நம்ம ஸ்டாலின் தூக்கியிருக்காப்புல. நம்ம இப்போ விஜய் கட்சி இது பண்ணாரே, அவர் என்னத்தை பிடுங்கினாருன்னு சொல்லிட்டு அவர் கட்சி கத்தி தூக்கிட்டு இருந்தாப்புல. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் எம்பி ஆகிட்டார்ல, ஸோ போஸ்டிங் வந்திருக்கு, வாங்க ஒரு கத்தி எடுத்து ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டுங்க அப்படின்ற மாதிரி நம்ம படைகள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இந்தாங்க கத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இறக்கடா கத்தி அப்படின்ற மாதிரி இறக்கிட்டு ஒரு தடவை பிடிச்சாரு, பிடிச்சிட்டு இறக்கு, கத்திலாம் இருக்கக்கூடாது, கீழே தான் இருக்கணும். அது புத்தகத்தை எடுத்துகிட்டு வாங்கடானா கத்தி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி முகத்தில் பயங்கரமான கோவம். உடனே கீழே வந்து அது எப்படி சார் டிஎம்கேவை நீங்கள் வந்து விமர்சிச்சிங்க, அதுக்கடுத்து போய் ஜாலியாக ஜாயிண்ட் அடிச்சிட்டிங்க, இப்போ என்ன இதில் என்ன உங்களுக்கு ரோசம் இருக்குது ஆ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. டேய், தன்மானம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக டிஎம்கே கிட்ட இப்போ போனதுக்கான காரணம் பிஜேபி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்றதற்காகத்தான். அதை நீங்கள் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும், சரியா? நாட்டு தேவைக்காக தான் அவர் வந்து போயிருக்காருங்கிறது கிளீனாக சொல்லிட்டார். மேபி அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் டிஎம்கே எதிர்க்கிறாரா அப்படிங்கிறத மூடிட்டு அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு நாட்டுக்கு தேவை, நான் போயிருக்காருல்ல, அடுத்து பார்ப்போமே என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்போம். அது வரைக்கும் நம்ம விமர்சனம் பண்ணுற ஒரு தகுதி கிடையாது. ஏன்னா நம்ம அவரை ஜெயிக்க வைக்கல, அதுக்கு வந்து நம்ம பேசக்கூடாது. ம் நம்ம ஜெயிக்க வைக்கிறது டிஎம்கே ஏடிஎம்கே தான். அப்புறம் எதுக்கு வந்து கேள்வி கேட்குறீங்க, வாயை மூடிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மக்களுக்கும் வந்து அருகதை கிடையாது கமல் சார் கேள்வி கேட்கறதுக்கு, ஊடகங்களுக்கும் அருகதை கிடையாது. ஏன்னா அவருடைய அந்த நல்ல ஒரு மனசுக்கு அவருக்கு இருக்க வேண்டிய இடம் வந்து இது கிடையாது. கோட்டையில் உட்கார வச்சிருக்கணும். பட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவருடைய ரசிகர்களே நல்வழிப்படுத்தினவர் அவர், சரியா? முடியை கோதிக்கிட்டு சிகரெட்டை போட்டு வாயில் கஞ்சா இழுத்துக்கின்னு அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தவறான ஒரு இதுக்கும் அவர் வந்து கொடுக்கல. அப்படிப்பட்ட ரசிகர்களை பாதுகாத்து வந்த அந்த தலைவனை மக்கள் ஒதுக்கிவிட்டீர்கள். ஓகே, it's okay அப்படிங்கிற மாதிரி நம்ம கடந்து போய் தான் ஆக வேண்டும். அடுத்து முத்துமலை வீடியோ சாங் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீயோடைய வாய்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அவங்களுக்கு இணையாக பாடணும் அப்படின்னா த்ரிஷாவுக்கு வரல போல், லிப்ஸிங்கே ஆகலை. அந்த பாடல் நல்ல வேலை கட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. பட் சின்மயி வெர்ஷன் த்ரிஷாவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது பார்த்தீங்களா? எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க வீடியோஸ்லாம், அது கரெக்டாக வாய்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக அது சின்மயி பாடினதுக்கு தான் வாய்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. எடிட்டர்ஸ் வந்து டி பாடினதுக்கு பண்ணியிருக்காங்களாங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா அந்த பாட்டுக்கு சின்மயி பாடின அந்த வாய்ஸுக்கு த்ரிஷாவோடைய அந்த ரியாக்ஷன் சூப்பராக இருக்குது, ரேதர் தேன் நம்ம தீயோடைய சாங் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல்ஹாசன் அவர்கள் எம்பி ஆயிட்டாருங்கிறதுக்கு வாழ்த்துக்கள் உலகெங்கும் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. அதில் தென்னிந்திய நடிகர் சங்கம் நாசர் அவர்கள், நடிகர் கார்த்தி அவர்கள் எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணி கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவித்தாங்க. ஸோ அதுவும் நடந்தது. அப்புறம் தக் லைஃப் மணிரத்னம் அவர்களே, நீங்கள் வந்து வெளியே வாங்க, எலைட் கேங்லேருந்து நீங்கள் யாராவது ஒருத்தவங்க வந்து ஹையர் பண்ணுங்க.
அவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட் பண்ணுங்க, அவர் சொல்கிறத நீங்கள் டைரக்ட் பண்ணுங்க, அவ்வளோதான் நீங்கள் அப்படின்னு. டேய் யாரா நீங்கள் கோமாளிகளா? அதை அவங்க பார்த்து பையனா மூடிட்டு நீ உன்னுடைய துணிக்கடையை வந்து விற்பனை பண்ணிட்டு போயிட்டுரு. அதை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னத்துக்கு அட்வைஸ் பண்ணுறேன், சங்கருக்கு அட்வைஸ் பண்ணுறேன், நொட்டுறேன், புடுங்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் எவனும் தூக்கிட்டு வர வேணாம். அது அவங்களுக்கு தெரியும். சரியா? அவங்க தக்லைஃப் சரியா போலங்கிறது தெரியும், என்ன பண்ணுங்கிறது அவங்களுக்கு தெரியும், பார்த்துப்பாங்க. நீ மூடிட்டுரு அப்படிங்கிற மாதிரி தான் பெரிய கருத்து சுதந்திரத்தை வந்து இவர் சொல்கிறாராம் மயிராண்டி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆ என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க பேச்சு. அப்புறம் K S two thirty seven Kamal sir வந்து இதுலேயும் ஒரு புதுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைட்டர்ஸ் ரூம்னு ஒன்று பண்ணுறாராம். அதாவது எப்பயுமே ரைட்டர் அப்படிங்கிறதுக்கு வேல்யூ பண்ணாதான் படம் ஓடுங்கிறத கமல் சார் வந்து இப்போ தெரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா விக்ரம் மாதிரியே ஃபார்மெட்டில் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஓடிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பாங்க போல தெரியும். தக் லைஃபும் போகல, இந்தியன் டூம் வந்து போகலை அப்படிங்கிறப்ப சரி ரைட் அப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் பொழுது கேஎஸ் டூ தேர்ட்டி செவனில் ரைட்டர்ஸ் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெடிகேஷனாக ஒரு ரூம் வந்து பண்ணுறாங்களாம். அதில் கதையாசிரியர்கள் நிறைய பேர் வந்து கதை எழுதுகிற மாதிரியும், கதையாசிரியர்கள் யார் யாரெல்லாம் அங்கே வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும், தனியாக இந்த படத்துக்கு மட்டும் கிடையாது, தனியாக நீங்கள் வந்து நல்ல கதையை வைத்திருந்தீர்கள், நல்ல கதாசிரியர் ஆர்கேஎஃப்ஐயில் நீங்கள் பணிபுரியலாம் அப்படிங்கிறதுக்கு ரைட்டர்ஸ் ரூம்னு ஒன்று வச்சிருக்காங்களாம். இது புது விதமான ஒரு invention from R K F I. I salute Kamal sir அப்படிங்கிறது தான். ஏன்னா அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ இருக்கிறவங்க எல்லாரும் அவுடேட் ஆகுறாங்க அப்படிங்கிறப்ப புதுசாக இருக்கிறவங்களுக்கு எங்கெங்க கதை இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து பண்ணாங்கன்னா சும்மா வேற லெவலில் தெரியும். அதை கமல் சார் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியும். So super. இன்னும் நீங்கள் நல்லா கவனிங்க, ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டயலாக்ஸ் எல்லாமே கமல் சார் தான் இந்த அன்பறிவு படத்தில். மணிரத்னம் அவர்கள் மாதிரி அவர் வந்து நான் போட்டுக்கிறேங்கிற மாதிரி சொன்னது, சங்கர் சார் வந்து இந்தியன் டூப் சொன்னது, இதெல்லாம் மூடுங்க. இப்போ எடுக்க போகிறது full and full Kamal sir film. So எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ அடுத்து எத்தனை தேட்டரில் தக் லைஃப் ஓடுதுன்ற கேள்வி. இது வரைக்கும் இரநூத்தி நாற்பத்தி நாலு, அதாவது டோட்டலாக ஓடலைன்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் இல்லை, இரநூத்தி நாற்பத்தி நாலு தேட்ரு தமிழ்நாடு முழுக்க வந்து ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் இன்னும் நினைத்தாலும் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் அப்டேட். அப்புறம் கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரக்டர் ஆர்டிஸ்ட்டை என்கரேஜ் பண்ணுறதுல அவர் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வையாபுரி சொல்லியிருக்காரு. எந்த ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டும் வந்து அவர் வந்து விடமாட்டார், அவங்களுக்கான அந்த ஷேப்பு, அந்த கேரக்டருக்கான அந்த உயிர் எல்லாமே அவர் வந்து கொடுப்பாரு. நீங்கள் எல்லாருடைய கேரக்டர் ஆர்டிஸ்ட்டும் கமல் சார் படத்தோடைய கேரக்டர் ஆர்டிஸ்ட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஸோ சூப்பர் அப்படிங்கிறது தான். சரி, இந்தியன் த்ரீ என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா இனிமேல் எக்ஸ்ட்ரா ஷூட்டே கிடையாது, இருக்கிற ப்ராடக்ட்டை வச்சு மட்டும் நீங்கள் ஃப்ரேம் பண்ணிக்கோங்க, அது போக ஏதாவது தேவை இருந்தால் ஏதாவது எடுத்துக்கலாம், மற்றபடி நோ எக்ஸ்ட்ரா காஸ்ட் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா கமல் சாரும் அந்த முடிவு வந்து பண்ணிட்டாராம், சங்கரும் பண்ணிட்டாராம். ஏன்னா இதுக்கு மேலே அந்த படத்தை போட்டு நம்ம செலவு பண்ணி எதுக்கு அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ சேலரி பெண்டிங் மட்டும் முடிச்சு விட்டு கிளியர் பண்ணி விட்டு இருக்கிறத மட்டும் வச்சு பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்தியன் த்ரீக்கு தகவல் வருது. ஸோ ஓகே, பார்க்கலாம். அடுத்து கூலி, ஜெயிலர் அதே மாதிரி தானேப்பா விக்ரம் தக் லைஃப் அப்படின்றாங்க, அதை எப்படி ஒத்துக்க முடியும்? கூலியில் நாகார்ஜுனாங்கிறவர் வந்து சூப்பர் ஸ்டார், சரியா? அமீர்கானுங்கிறவர் சூப்பர் ஸ்டார், ரஜினிகாந்த்ங்கிறது சூப்பர் ஸ்டார். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே மிகப்பெரிய ஜாம்பவான்கள்.
ஜெயிலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவானா கன்னட சூப்பர் ஸ்டார், நம்ம மோகன்லால் மலையாள சூப்பர் ஸ்டார். இதுவும் விக்ரம் படத்தில் நடித்தவங்க யார்? விஜய் சேதுபதி யாருங்க? ஃபகத் ஃபாசில் யார்? எல்லாம் டெவலப்பிங் ஆர்டிஸ்ட். தக்லைஃபில் யாருங்க? ஜோஜு ஜார்ஜ், நம்ம சிம்பு, எல்லாமே டெவலப்பிங் ஆர்டிஸ்ட். இதுவும் மாஸ் ஹீரோ ஒன்னாடா. இப்போ நீங்கள் கமல் சார் வந்து விக்ரம் படத்தில் நம்ம கமல் சார், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா கேரக்டருக்கு வந்து பெரிய பயங்கரமான ஸ்டார் ஷாருக் கான் போடுறாருன்னு வைங்க, ரோலெக்ஸா. ஆ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கேரக்டருக்கு வந்து சிவானா, இந்த மாதிரி போட்டிருந்தா நீங்கள் கேட்கலாம் ரெண்டு ஈக்குவல்ரா அப்படின்ட்டு. இது முழுக்க முழுக்க டேலண்ட்டு நம்ம ஆளுங்களே போட்டு வளர்த்து விட்றாரு கமல் சார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக படம் ஓடலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருக்கிற பெரிய ஸ்டார்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு நம்ம பேரை போட்டு போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறது இவருடைய ஸ்டைலாகி போயிடுச்சு. அப்போ இதுலேயும் கமல் சார் வந்து எந்த அளவுக்கு இன்னோவேஷனாக இருக்கார் அப்படிங்கிறது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மீண்டும் அடுத்த சந்திப்போம். வரைக்கும் குட் பை.